இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே ஆண்டவரின் கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் சங்கீதம் 84:11 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த கிருபையை நாம் எப்பொழுது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், புலம்பல் 3:23 நாம் வாசிக்கின்ற போது, காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள். அந்தந்த நாளுக்குரிய கிருபைகளை கர்த்தருடைய சமூகத்திலே நான் பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து ஆண்டவருடைய கிருபையினாலும் மகிமையினாலும் நிரப்பப்படுவது அவசியம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் காலையிலே பரிசுத்தத்தோடு கூட, ஆண்டவரே இந்த நாளுக்குரிய கிருபையை எனக்கு தாரும், மகிமையினால் என்னை நிரப்பும் என்று நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் கிருபையையும் மகிமையையும் உங்களுக்கு அருளுவார். அதோடு கூட நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக உத்தமத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்புவார். எனவே நீங்கள் கர்த்தருடைய கிருபையை பெற்றுக் கொள்ளும்படியாய் அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருங்கள். கிருபையை விட்டு விலகாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நன்மையை திரளாய் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.